வணக்கம். Kadhaiyodu Uravadu, இந்திரா சௌந்தர்ராஜனின் வைர பொம்மை எபிசோட் ரெண்டு. மாணிக்லாலும் ஸ்ரீதரனும் கோயிலுக்கு வராங்க. மாணிக்லால் ஒரு மிகப்பெரிய நவரத்ன வியாபாரி மட்டும் கிடையாது, சித்த வித்தைகள் தெரிந்தவர். மாணிக்லால் ஸ்ரீதரன் கிட்ட இந்திராட்சி அம்மனினுடைய வைரத்துக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ரெண்டு பேரும் கோயிலுக்குள்ள வராங்க. கோயிலுக்குள்ள வந்த மாணிக்லால் ஒரு சகுன தடையை பார்க்குறாரு. அது என்ன அப்படின்னு ஸ்ரீதரன் கேட்கவும் மாணிக்லாலுடைய பார்வை கோயில் கோபுரத்து மேல போகுது. கோயில் கோபுரத்துல ஒரு பருந்து வந்து கன்னி மூலையா பார்த்து அமருது. அது வாயில இருக்கிற எதையோ ஒன்று கொத்தி கிழிச்சு சாப்பிடுது. இதை பார்த்த உடனே மாணிக்லால், இந்த கோயில்ல ஒரு நடக்கக்கூடாத சம்பவம் நடக்க போகுது ஸ்ரீதரா. சொல்லப்போனா நீயும் நானும் அதை பார்க்க தான் வந்திருக்கோம். என்ன ஜி சொல்றீங்க? எவ்வளவோ இடம் இந்த மலை மேல இருக்கு. அந்த கழுகு ஏன் சரியா கன்னிமலையில போய் உட்காரணும்? அங்க ஒரு உயிரை அது கொன்னு தனக்கு உணவாகவும் ஆக்கிக்குது. இதன்படி பார்த்தா இங்க ஒரு உயிர் போய் தீட்டு இந்த இடத்தை சூழ போகுதுன்னு அர்த்தம். கோபுரத்துல ஏதோ ஒரு இடத்துல பறவைகள் அடையிறது சகஜம்தானே? ஆமா ஆமா, ஆனா அந்த ஏதோ ஒரு இடம் அப்படின்றதுதான் இங்க ரொம்ப முக்கியமா இருக்கு. இந்த நாட்டுல எல்லா இடத்துலயும் ஏதாவது ஒரு நல்லது கெட்டது சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக நீ சொல்ற இல்லையா? ஆனா ஒரு நாய் அழுதுச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு துக்க செய்தி வரப்போகுதுன்னு நம்புற மாதிரியே ஒவ்வொரு சின்ன அசைவுக்கும் ஒரு பதில் அசைவு இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் என்னோட வாழ்நாளில் பல பகுதியை பா செலவழிச்சிருக்கேன். நீ எழுதி கூட வச்சுக்கோ, இன்னும் கொஞ்ச நிமிஷத்துல இந்த கோயிலில் ஏதோ ஒன்று நடக்க போகுது. மாணிக்லால் சொன்ன கொஞ்ச நேரத்திலேயே அது நடக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நெஞ்சை பிடிச்சுக்கிட்டு சாமி பார்க்க வந்தவரில் ஒருத்தர் கீழே விழுந்துட்டாரு. உடனே அவரை சுற்றி ஒரு கூட்டமே கூடிருச்சு. கூட்டத்தில் ஒரு டாக்டரும் இருந்தார். அவர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவர் இறந்து போயிட்டாரு அப்படின்றது தெரிஞ்சது. அவருக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது மட்டும் இல்லை, அவருடைய உடம்பு அப்படின்றது மலை மேலே வந்து இங்கே மரணிக்கணும்னு இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. கூட்டத்தில் சிலர் சொல்கிறாங்க, அவருக்கு யாரும் சொந்தக்காரங்க இல்லை போல இருக்கு, அவர் மட்டும்தான் தனியாக வந்திருக்கார் போல இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை பார்த்த உடனே அந்த ஐயர் சொல்கிறாரு, தயவு செஞ்சு சீக்கிரமாக இந்த உடம்பை வந்து கீழே எடுத்துகிட்டு போங்க, இது ரொம்ப ஆச்சாரமான கோயில், இங்கே முதல்ல நடைய சாத்தி புண்ணியாவதனம் பண்ணி கரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. முதல்ல கோயிலை சுத்திகரிக்கணும், சீக்கிரம் பாடியை எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இவர் யாரும் எந்த ஊர்னே தெரியலையே சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல நீங்கள் கீழே கொண்டு போங்க, போலீஸ்க்கு தகவல் தாங்க, அவங்க வந்து பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அதுதான் சரி அப்படின்னு சொல்லி அவருடைய உடலை கீழே எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த ஸ்ரீதரன் ஒரு மாதிரி உறைஞ்சு போயிட்டான். அதை மாணிக்லாலும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் நின்றுக்கிட்டு இருந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு கல் தொட்டி, அதில் நேர்த்தியாக கொட்டப்பட்ட உப்பு நெம்பியிருந்தது. அதுக்கு பக்கத்திலேயே இன்னொரு தொட்டி, அதில் குழந்தை வரம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய குழந்தை மண் பொம்மைகள் இருந்தது.
ஸ்ரீதரன் அந்த பொம்மையை பார்த்தவனா ஒரு பொம்மையை எடுத்து தூக்கி கூட பார்க்குறான். அது கிட்டத்தட்ட ஒரு ஜான் உயரம்தான் இருக்குது, காவி சாயம் பூசப்பட்டிருக்கு. அதை பார்த்துட்டே இருக்கும்போதே அந்த கோயிலினுடைய சன்னதி கதவுகளை இழுத்து மூடுறாங்க. தீட்டு கழிச்சு புண்ணியாவசனம் பண்ணி முடிக்க எப்படியோ சில மணிகள் ஆகும் அப்படின்னு குருக்கள் சொன்னதுனால அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஸ்ரீதரா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும், நம்ம முதன் முதலாக வந்த சமயத்திலேயா இப்படியெல்லாம் நடக்குது, இதெல்லாம் நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்கு ஜி அப்படின்னு சொல்லி சொல்கிறான். எதையும் சம்பவமாக மட்டுமே பாரு, இப்படியெல்லாம் நடக்க ஒரு சரியான காரணம் இருக்கும். ஒரு அபூர்வ வைரம் இருக்கிற ஒரு கோயிலில் இப்படி நடக்குதுன்னா அதுக்கு வைரத்தோட சக்தியும் காரணம். வைரம் ஏதோ ஒரு வகையில் தன்னோட வேலையை காட்ட தொடங்கி இருக்கிற ஸ்ரீதரா. நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும் ஜி, ஆனால் இதுக்கு முன்னாடியெல்லாம் நடக்காம இப்போ நடக்க வேண்டிய அவசியம் என்ன ஜி? எல்லாத்துக்கும் காரணம் இல்லாமல் இருக்காது ஸ்ரீதரா அப்படின்னு சொல்லி மாணிக்லால் அந்த கோபுரத்தையே பார்க்குறான். அந்த கோபுரத்தை பார்க்கும்போது அங்கே இருந்த கழுகு அப்போ பறந்து போய்கிட்டு இருந்தது. மாணிக்லால் ஒரு சிரிப்பு மட்டும் சிரிச்சுக்கிட்டாரு. மூங்கில் தட்டி மூலமாக மேலே இறந்து போனவரோட பாடியை கீழே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்படி அந்த கீழே எடுத்துகிட்டு வந்த வேனுக்கு பக்கத்துல இருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணுறான். அண்ணாத்த, நம்ம போட்ட பிளான் கரெக்டாக வேலை செய்யுது. சாமி கும்பிட போன டிரைவர் சண்முகத்துக்கு கொடுத்த மாத்திரை வேலை செஞ்சு அவன் மலை மேலேயே சுருண்டு விழுந்து அங்கேயே செத்துட்டான். அதை ஒரு டாக்டரும் ஹார்ட் அட்டாக்னு சொல்லிட்டாரு. இப்போ மலை கோயிலை இழுத்து மூடிட்டாங்க. எல்லாரோட கவனமும் இப்போ எங்கள் பொணத்து மேலே தான் இருக்குது. போலீஸ் வந்து போனால் வேனில் ஏற எப்படியும் மூணு மணி நேரம் ஆகிடும். நம்ம போட்ட பிளான் படி நடந்துக்கிட்டா சாமி வயிறும் கைக்கு வந்துடும். அவன் பேசி முடிச்சுட்டு பதிலுக்கு மறுமுனையில் என்ன பேசினாங்க அப்படின்றத கேட்டுட்டு விறுவிறுன்னு மேலே ஏறுறான். பாதி வழியிலேயே மலைப்பாதைக்கு பக்கவாட்டு புதரில் நுழைஞ்சு வேட்டி, துண்டு, பூணூல், நெத்தில விபூதி பட்டைன்னு சொல்லி ஆளே வேற மாதிரி மாறிட்டான். அப்படியே மேலே ஏறி போனவனுக்கு திட்டி வாசலோட கதவு சின்ன கதவு மட்டும் திறந்திருந்தது தெரியுது. உடனே அதுக்குள்ளே நுழைய போனான். யா தம்பி, நீ உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. தெரியும்னா, நான் புண்ணியாவசனம் பண்ணுறதுக்கு முந்தி கோயிலை அலம்பி விட சாஸ்திரிகள் அனுப்பி வச்சிருக்காரு. ஓ, சாஸ்திரிகள் அனுப்பியிருக்காரா, பரவாயில்லையே, விஷயம் தெரிஞ்சு வேகமா அனுப்பிட்டாரே அப்படின்னு சொல்லி கதவை திறந்து விடுறாரு. அவன் நேராக உள்ளே போகிறான். நேராக கொடிமரம் இருக்குது. அந்த கொடிமரத்தை கடந்து சன்னதிக்குள்ளே நுழையிறதுக்கு ஒரு கதவு இருக்குது. அதுக்கு நடுவில் அம்பாளோட வாகனமான சிம்ம வாகனம் இருக்குது. அந்த சிம்மத்தின் மேலே ஏராளமாக குங்குமம் கொட்டி கிடக்குது. குருக்கள் சன்னதிக்கு துணித்திரையை போட்டு மறைச்சிருந்தாரு. அவன் நேராக அந்த சிம்ம வாகனம் வரைக்கும் வந்துட்டான். குருக்கள் அங்கே எங்கே இருக்காரு அப்படின்னு தெரியல. அவனோட பார்வையை அங்கிட்டும் இங்கிட்டுமா ஓட விடுறான். இடுப்பு மடிப்பில் ஸ்ப்ரே ஒன்று வச்சுருந்துருக்கான். அதை தொட்டு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது குருக்களோட குரல் கேட்குது. யாரு தாங்க?
நான் தான் மாமா, சாஸ்திரிகள் அனுப்பினார். கோயில் மொத்தமாக ஜலம் விட்டு அலம்பி விடணுமாமே. சாஸ்திரிகள் அனுப்பினாரா? நான் இன்னும் அவருக்கு தகவலே சொல்லலையே. ஆமா, நீ யாரு? உன்னை நான் பார்த்ததே இல்லையே. நான் என் பேர் பிச்சுமணி, சாஸ்திரிகள் கிட்ட வேதம் கற்றுக்க வந்திருக்கேன். அது சரி, உன்னை யாரும் உள்ளர விட்டா? நான் உள்ளே விடக்கூடாதுன்னு சுப்பண்ணா கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். நானும் அவர்கிட்ட சொல்லிட்டு தான் வந்திருக்கேன்னா. சரி, முதல்ல இடத்த காலி பண்ணு, ஏற்கனவே தீட்டு, இதில் காவக்கார அத்தனை பேரும் கீழே போயிருக்கா. இப்போ போய் யாருன்னே தெரியாத நீ வந்தால் என்னத்துக்காகிறது? குருக்கள் புலம்பிட்டு இருக்கும்போதே அவன் இடுப்பில் இருக்கிற ஸ்ப்ரேயை எடுத்து அவரோட முகத்தில் முகமூடி மாதிரி மாட்டி விட்டு அந்த ஸ்ப்ரேயெல்லாம் அடித்தான். குருக்கள் மயங்கி விழுந்துட்டாரு. உடனே இவன் நேராக சன்னதி முகப்புக்கு போய் அந்த துணியை விலக்கி பார்க்குறான். கருவறைக்குள்ள கம்பீரமா அம்மனினுடைய நெடிய உருவம், தலையில அந்த கிரீடத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வைரம் ஜொலிக்குது. ஒரு நிமிஷம் கருவறைக்குள்ள அம்மனை பார்த்தவனுக்கு எதுவுமே தோணலை. ஆனா அடுத்த நிமிஷமே அந்த வைரத்தோட மதிப்பு அவன் கண்ணுக்கு வந்து போச்சு. அதனால வேகமா அந்த கிரீடத்தை எடுத்து எப்படியும் அந்த வைரத்தை பேத்து எடுத்துடணும்னு சொல்லி வைரத்தை ரொம்ப நேரமா பேத்து எடுத்தான். ஒரு வழியா அந்த வைரமும் வந்துடுச்சு. பெயர்ந்து வந்த வைரம் அம்பாளோட காலடியில் இருக்கிற குங்குமத்துக்குள்ள போய் விழுந்து கிட்டத்தட்ட குங்கும நிறத்துல காட்சி அளிச்சிச்சு. கிரீடத்தை தூக்கி போட்டுட்டு வைரத்தை மட்டும் எடுத்துட்டு ரொம்ப வேக வேகமாக ஓடினான். மயங்கி கிடந்த குருக்களை கடந்து ஓடும்போது அவரோட கையை மிதிச்சுட்டு மயக்கத்துக்கு நடுவுலையும் அவர் புலம்புறதை கேட்டுட்டு அவன் வாட்டுக்க ஓட ஆரம்பிச்சிட்டான். வெளியே வந்து வெளிச்சத்தில் ஒரு முறை அந்த வைரக்கல்லை பார்த்தான். அந்த வைரக்கல் கிட்டத்தட்ட செந்நிறத்தில் காட்சி கொடுத்தது. ஏன்னா அது குங்குமத்தில் கலந்து சிவப்பு நிறத்தில் காட்சி கொடுத்தது. அது அப்படியே அவனோட இடுப்பு வேட்டி மடிப்பில் நல்லா இறுக்கமாக கட்டி முடிச்சுக்கிட்டு சட்டுன்னு முகத்தை மாட்டிக்கிட்டு ரொம்ப இயல்பாக வச்சுக்கிட்டே மெதுவாக போனான். குருக்களோட கையில் இருந்த செம்பு உருண்டு போய் ஒரு மூலையில் கிடந்துச்சு. அதை போய் எடுத்துக்கிட்டவன் அதோட வெளியே வந்து கோபுரவாசல் கதவுக்கு பக்கத்தில் திட்டி வாசல்ல யாராவது இருக்காங்களா அப்படின்னு பார்த்துக்கிட்டே வெளியே வர்றான். யாருமே இல்லை. மெல்ல சொம்போட வெளியே வந்தவன் விறுவிறுன்னு நடக்க தொடங்குறான். அவன் வெளியே வந்தப்போ அப்பதான் ஒருத்தர் சாமி கும்பிட்றதுக்காண்டி உள்ளே வந்தவர் திறந்திருந்த அம்மன் உருவத்தை பார்க்குறாரு. அம்மன் கிட்ட முக்கியமாக இருக்கக்கூடிய அந்த வைர ஜொலி ஜொலிப்பு இல்லை அப்படின்றத பார்த்துட்டு திருடன் திருடன்னு கத்த ஆரம்பிச்சாரு. சத்தம் எல்லா பக்கமும் எதிரொலிச்சிச்சு. கோபுரத்துக்கு எதிரில் ஒரு ஸ்டாலில் தான் ஸ்ரீதரனும் மாணிக்லாலும் உட்காந்துருந்தாங்க. அந்த சத்தத்தை கேட்டு அவங்களும் திரும்பி பார்த்தாங்க. மாணிக்லால் கிட்ட ஒரு மர்ம புன்னகை இருந்தது. அந்த நேரத்தில் ஒருத்தர் கோயிலுக்கு அடியில் போய் ஃபோன் பண்ண போயிருந்தாரு. என்ன ஜி இது, நடக்க வேண்டியது நடந்துடுச்சு அப்படின்னா எந்த வைரத்தை பார்க்கணும், அதோட சக்தியை எடை போடணும்னு நான் இங்கே வந்தேனோ நான் பார்க்குற அளவுக்கு அது தன்னோட சக்தியை நிரூபிக்க தொடங்கிடுச்சு. புரியல ஜி. இப்போ உனக்கு எதுவும் புரியாது ஸ்ரீதரா. இந்த மர்மம், இது தொடர்ந்து ஏற்பட்ட கதவடைப்பு, இது எல்லாமே திட்டமிட்ட சதி வேலை.
என்னடா இவ்வளோ நாளா இப்படி ஒரு வைரத்தை விட்டு வச்சிருக்காங்களேன்னு ஒரு ஆச்சரியம் என்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. அது இப்போ சரியா போச்சு. ஜி, திருடினது யாரு? அவங்க வைரத்தை தான் திருடினாங்களா? இங்கே வேற எதுவுமே பெருசில்லையே. ஒருத்தன் கையில் செம்போடு போனான்னு நீ பார்க்கல? ஆமாம், அவன் திருவிளையாடலாக தான் இருக்கும். என் ஜால வித்தையை இங்கே நான் காட்டினா அவன் யாருன்னு தெரிஞ்சிடும். ஆனால் இந்த மாதிரி புனிதமான இடங்கள்ல நான் என் சக்தியை காட்டுறதில்ல. இப்போ என்ன ஜி பண்ண போகிறோம்? வா, முதல்ல நாமளும் கீழே போவோம். என் திருஷ்டியை கீழே வேலை செய்யும், அவனை நாமளே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி படியை நோக்கி மாணிக்லால் நடந்து போகிறாரு. அடிவாரத்தில் ஒரே போலீஸ் கூட்டம். மேலே வைரத்தை கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்ற தகவல் வேற ரொம்ப பரபரப்பாயிருச்சு. அடிவாரம் பூராவுமே ஒரே போலீஸ் வட்டம். மலை படிகளை பார்த்துக்கிட்டே ஒரு நாலு பேர் அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. சண்முகத்தோட பிணமும் அங்கே தான் இருந்துச்சு. பிணத்தை விடவும் வைர திருட்டு இப்போ முந்திக்கிச்சு. கமா நாள திருடன் மலையை விட்டு இன்னும் வெளியே போகல, ஈ காக்கா நமக்கு தெரியாமல் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் ருத்ரா ரொம்ப வேகமாக கட்டளை பிறப்பிச்சிட்டு இருந்தாரு. அவர்கிட்டயும் ஒரு படபடப்பு. திருடன் படியிலேருந்து கீழே வரும்போதே பாதி வெளியில் முன்னாடி ஒரு புதருக்குள்ளே பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டிருந்தான் இல்லையா, அந்த பேண்ட்டு சட்டையை மாட்டிட்டு வேகமாக அவன் கீழே வந்தான். போலீஸும் நின்று பார்க்க ஆரம்பிக்கும் போது செல்ஃபோனை எடுத்து யாருக்கோ ஃபோன் பண்ணான். டேய், கீழே வந்தால் மாட்டிக்குவ, மேலே திருட்டு போன விஷயம் தெரிஞ்சு போலீஸ் படு ஸ்பீடாக வந்திருக்கான். வைரம் கையில் இருந்தால் அதை எங்கேயாவது ஒழிச்சு வச்சுடு, மலையில் எந்த தடயத்தையும் விட்டுடாத, எப்படியும் நாய் வரும், அந்த வேட்டி துண்டு பூணூல் அவ்வளவையும் நெருப்பு வச்சு எரிச்சிடு, புகை அதிகமாக வராதபடி எரி, இல்லாட்டி அதுவே காட்டி கொடுத்துடும் அப்படின்னு சொல்லி மறுமுனையில் அவனுக்கு அதிகாரங்கள் வருது. ஆனால் அவன் அதை கேட்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஃபோனை கட் பண்ணிடுறான். திருடன் சுற்றி முற்றி பார்த்துட்டு தன்னோட வைரத்தை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறான். இந்த வைரம் மட்டும் கிடைச்சிட்டா இதோட மதிப்பு ஐம்பது கோடி அப்படின்னு சொல்லி தனக்கு எவ்வளவு தூரம் அது காசு வரும் அப்படின்றத யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு பெரிய நெட்வொர்க்கே இந்த வைர வேட்டைக்கு பின்னால் இருக்குது. அவ்வளோ பேரும் பங்கு போட்டால் கூட அவன் பங்காவே ரெண்டு மூணு கோடி தேரும். அதை எண்ணி பார்த்தவனுக்கு ரொம்ப மலைப்பாக இருந்துச்சு. எப்படியாவது இந்த வைரம் தனக்கு கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே யோசிக்க ஆரம்பித்தான். யோசிச்சுட்டே இருந்தவன் திரும்பி பார்த்தப்போ மலைப்பாறைக்கு இடையில ஒரு தண்ணீர் மலையருவி கொட்டிக்கிட்டு இருந்தது தெரிஞ்சிச்சு. இவனும் வந்து வேகமாக அந்த வழியாகவே போக ஆரம்பித்தான். அந்த வழியாக போகும்போது அங்கே ஒரு சின்ன சுனை ஒன்று தெரிஞ்சிச்சு. அதில் நீரின் தேக்கம் வேற இருந்துச்சு. வெகு ஆழத்தில் பாறைக்கு நடுவில் இருந்துச்சு. அதனால மிருகங்கள் கூட உள்ளே இறங்கி நீரே குடிக்க முடியாது. அந்த மாதிரி இருந்ததுனால இவன் அதை பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இனிமே இந்த வைரத்தை நம்ம கையில் வச்சிட்ருக்குது அப்படின்றது ஆபத்து அப்படின்னு சொல்லி உடனே அந்த வைரத்தை எடுத்து பார்க்குறான். உள்ளங்கையில் அது ஜொலிச்சிருச்சு. அப்படியே அதை பேண்ட் பாக்கெட்டில் இருக்கிற கர்ச்சீப்பில் ரொம்ப இறுக்கமாக கட்டினான். அதுக்கப்புறம் கீழே கிடக்கிற ஒரு கல்லை எடுத்து அதோட சேர்த்து அந்த கர்ச்சீப்பை கட்டி ஒரு பந்து மாதிரி ஆக்கியவன் அந்த சுனைக்குள்ளே போட்டுட்டான். அவனுக்கு முதல்ல மனசு வரல அப்படின்னாலும் வேறு வழி இல்லை. சுனையோட அடிப்பக்கத்தில் சேறு வேற இருந்துச்சு. இது ஒருவேளை புதஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவனுக்கு பயம் வந்தாலும் அவனுக்கு அதை விட்டால் வேற வழி கிடையாதே.
போட்ட கொஞ்ச நேரத்தில் யாரோ வர்ற சப்தம். யார் அப்படின்னு சொல்லி அவன் திரும்பி பார்க்குறப்போ சில போலீஸ்காரங்க வந்துட்டுருக்காங்க. திருடை மாட்டிக்குவானா? வைரம் மறுபடியும் கிடைக்குமா? அதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.